கைதட்ட வேண்டாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் கைதட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா அப்புறம் கைதட்டுங்க எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தர் எங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டே எனக்கு ரொம்ப பிடிச்ச வரிகள் இது எல்லாருக்கும் வணக்கம் எல்லாம் எப்படி இருக்கீங்க கைதட்டக்கூடாதுன்னு சும்மா சொன்னேன் அதுக்காக ஒரேடியாக கப்பிச்சு போட ஆகிட்டீங்கன்னா எப்படி வராது எதுக்காக எனக்கு ஒரு நம்பிக்கையை நானே உட்படுத்திக்கிறதுக்காக சொன்னது பெரம்பலூர் புத்தக திருவிழா அப்படின்னு சொல்லி அழைப்பு வந்து வெங்கடேஸ்வர்கள் கூப்பிட்டு இருந்தாங்க முதல்ல பெரிய ஆச்சரியமா இருந்தது புத்தக திருவிழாவில் பேசுறதுக்கு நம்மளை கூப்பிடுறாங்களே அப்படி ஏன்னா புத்தக திருவிழா மேடை அப்படிங்கிறது இந்த உலகத்தின் மிகச்சிறந்த மேடைகளுள் ஒன்று மிகச்சிறந்த மேடைனா நீங்க வந்து ஆயிரம் லட்சக்கணக்கான மக்கள் ஊக்காடுறதோ அல்லது நிறைய ஒளி விளக்குகள் போட்டு ரொம்ப பெரிய விளம்பரங்கள் செய்யப்படுவதோ அல்ல அறிஞர்களால் மட்டுமே அடியெடுத்து வலிக்க அனுமதிக்கப்படுகிற மேடை புத்தக திருவிழா மேடை ஒருவேளை இவ்வளவு வெளிச்சம் உன் வேலை பட்டிருக்கப்பா தயவு செஞ்சு அறிஞர் ஆயிரு அப்படிங்கிறதுக்காக இவ்வளவு ஏற்றிருக்காங்களா இல்லையான்னு தெரியல எனக்கு பெரிய மகிழ்ச்சி ஏன் அப்படின்னா சின்ன வயசுல இருந்து நிறைய கனவுகள் இருக்கும் எல்லாருக்கும் புத்தக திருவிழால பேசணுங்கிறது என்னை மாதிரி வளரும் பேச்சாளர்கள் நிறைய பேருக்கு இருக்கிற கனவுகள்ல ஒண்ணு ஏன்னா எந்த மேடைக்கு போனாலும் பணம் கிடைக்கும் புத்தக திருவிழா மேடையில் மட்டும்தான் பலம் கிடைக்கும் இங்க தான் நம்ம யாருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும் வந்த உடனே ரெண்டு புத்தகம் கொடுத்துட்டாங்க பாருங்க காசெல்லாம் எல்லாத்தையும் இருக்கும் ஆனா அதை கொடுத்து ஒரு நூல் வாங்குறதுக்கு இன்னைக்கு நேரம் ஏமாத்திக்கிட்டே நகர்ந்து போகிற வேலைகள்ல ஒரு புத்தக திருவிழா நடத்துகிற இந்த பெருமக்களுக்கு முதல்ல பெரிய நன்றி சிதம்பர நினைவுகள்னு ஒரு புத்தகம் இதையுமே வந்து பிக் பாஸ்ல கமல்ஹாசன் சார் அறிமுகப்படுத்தும் போதுதான் தெரிஞ்சுக்க முடிஞ்சது அதுல பாலச்சந்திரன் சொல்லிக்காட்டு எல்லாரையும் பத்தி எழுதிக்கிட்டே வருவார் அப்ப சிவாஜி ஐயாவை சந்திச்ச தருணத்தை எழுதுவார் சிவாஜி ஐயாவை பார்க்கும்போது முதல்ல பார்க்கும் போது ஒரு வீட்டில் சாதாரணமா ஒரு லுங்கி முண்டாபணியன் போட்டு ரொம்ப சாதாரண ஆளா தெரிஞ்சாராம் என்ன சிவாஜி இவ்வளவு சாதாரண ஆளா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்கும்போது எனக்கு கர்ணன் படத்துல வர்ற வசனத்தை நீங்க பேச முடியுமா அப்படின்னு பாலச்சந்திரன் சொல்லிக்காடு சிவாஜி கணேசன் ஐயாட்ட கேட்கிறேன் உடனே சிவாஜி கணேசன் ஐயா எந்திரிச்சு அந்த வசனத்தை பேச ஆரம்பிச்சுட்டாரான் அப்ப பாலச்சந்திரன் சொல்லிக்காடு எழுதுறாரு அதுவரை ஐந்தரை அடியாக தெரிந்த சிவாஜி கணேசன் எனக்கு ஆஜானுபாகுவாக மாறிவிட்டார் அவர் வசனம் பேசி போது என் கால் சட்டை நனைந்திருந்தது அப்படின்னு இணைந்தார் நான் ஐயாவை நிறைய காணொலிகளில் பார்த்துக்கிட்டே இருப்பேன் அப்ப எனக்கு ஐயா வந்து ரொம்ப சின்ன உருவமா தெரிவார் முதல் முறை நேர ஆஜானுபாகம் அவரை பார்க்கும்போது எனக்கு சிதம்பர நினைவுகள் ஞாபகம் வந்துருச்சு நிறைய பயிற்சி பெறும் போது நாங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டே இருப்போம் ஜெயந்த ஐயா கூட பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது லியோனி ஐயா தலைமையில் பெருமைகள் இதோட சேர்த்து என்ன பேசணும் அப்படின்னு கேட்டப்போ எனக்கு இந்த தலைப்பு கொடுத்திருந்தாங்க நல்லார் வழங்கு நெறி அப்படின்னு தலைப்பு கொடுத்திருந்தாங்க இது என்ன அப்படின்னு தேடி பார்க்கிறப்போ இது திரிகிடத்தில் வர ஒரு எண்பத்தி ரெண்டாவது பாட்டு இப்ப இன்னைக்கு வந்து திரிகடுவோம் எண்பத்தி ரெண்டாவது பாட்டலாம் சொன்னா என்னடா இவனும் பூமர் ஊருக்கு அப்படின்னு நினைக்கிறதுக்கான சூழல் இருக்குங்கிறதால நான் இந்த தலைப்ப கொஞ்சம் எனக்கு லாபகமா எழுதிக்கிட்டு வர்றேன் யாரெல்லாம் பிக் பாஸ் நிகழ்ச்சி பாத்தீங்க நன்றி நன்றி முதல் வரிசையில் இருக்கிறவங்களை தவிர எல்லாரும் பார்த்திருக்கீங்க ரொம்ப மகிழ்ச்சியா இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு யுக்தி வேணும்ல நம்ம மொழியில ஸ்ட்ராட்டஜி அந்த ஸ்ட்ராட்டஜி என்னங்கிற சீக்கிரட்ட உங்களுக்கு சொல்லிட்டு போலாம்னு நினைச்சேன் யாருக்கெல்லாம் அதை தெரிஞ்சுக்கணும்னு இருக்கு நல்லா சரி நீங்க கை நட்டிருங்க நீங்க ரொம்ப அமைதியா வகுப்புகள் இருக்குமா இருக்க எனக்கு பதட்டமா இருக்கு அந்த சீக்கிரட்ட உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் உடஞ்சி சொல்லிட்டு போயிடுவோம் அப்படின்னு ஒரு ஆசை வந்துச்சு இந்த நல்லான் வழங்கு நெறிகிற பாட்டுல என்ன சொல்றாங்கன்னா வரிசையா ஒரு மூணு விஷயத்தை சொல்லி இதுதான் நல்லவர்கள் நடந்து போற பாதை அப்படிங்கிறாங்க சரி நல்லவங்க நடந்து போன பாதையை தெரிஞ்சுக்கிட்டு நாங்க என்ன அப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா புத்தர் சொல்றாரு நீங்கள் வந்து சேர்ந்ததை விட கடந்து வந்த பாதை முக்கியம் சொல்றாரு புத்தர் நீங்க எல்லாரும் பொருளாதார ரீதியா எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறோம்ல ஏதோ ஒரு துறை சார்ந்து எங்கயோ ஒரு இடத்துல போய் நிக்கணும்னு நினைக்கிறோம்ல அது முக்கியம் இல்லையா நீ எப்படி வந்தேங்கிறது தான் முக்கியம் அப்படின்னு புத்தர் கேட்கிறார் பிக்பாஸ்ல கில்லருக்காய் இன்னொரு டாஸ்க் விளையாண்டோம் நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் பிடிச்சி மல்லு கட்டி எல்லாரையும் அமுக்கி கோழி புத்தர மாதிரி பொத்தி உங்க வீட்டெல்லாம் திட்டு வாங்கி அடி வாங்கி சோசியல் மீடியாவில் பூரா இல்லாத அடி அப்புறம் அந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை விஜய் சேதுபதி என்ன எங்களுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான அறிவுரை சொன்னார் புத்தர் சொன்னத அவர் மொழியில் சொன்னார் என்ன சொன்னார்னா இங்கே டாஸ்க்கு வைக்கிறது ஜெயிக்கிறதுக்காக இல்லை தம்பின்னு சொன்னார் டாஸ்க் வைக்கிறது எதுக்கு சேர்க்கிறது தானே ஆனா அவர் இல்லைங்கிறார் அநியாயமா இருக்கு டாஸ்க் வைக்கிறீங்க விளையாட சொல்றீங்க ரெண்டு டீமா பிரிக்கிறீங்க அப்புறம் சேர்க்கிறதுக்கு வைக்காம வேறதுக்கு எதுக்கு வைக்கிறீங்கன்னு கேட்கிறப்ப அவர் சொல்றாரு அந்த டாஸ்க் நீ எப்படியாக அணுகிறேன்னு உன்னைய தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அந்த டாஸ்க்குங்கிறார் அதத்தான் புத்தர் சொல்றாரு நீ வந்த எப்படி வந்த அந்த பாதை என்ன அப்ப நல்லான் வழங்கு நல்லவன் போற பாதை என்னங்கிறத திரிகிடுவோம் சொல்லுது அது என்னங்கிறது என்னைய சொல்ல சொன்னாங்க நான் பிக் பாஸ்ல இந்த பார்முலாவை தான் பயன்படுத்தினேங்கிறது எனக்கு தான் தெரியுது சரி எதுக்கு முதல்ல நல்லவன் போற வழியில நம்ம போனோம் இது ரொம்ப முக்கியமான கேள்வி கரெக்டா நல்லவன் போற வழியில நல்லவன் போயிட்டு போற நான் ஏயா போனோம் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரலாம் சரி அதுக்கு மாதிரி நல்லவன் தான் யாரு இந்த கேள்வி இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி நினைக்கிறேன் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி நல்லவன் யாரு அப்படின்னா இன்னைக்கு மீன் டெம்ப்ளேட் ஸ்லாங்ல சொல்லணும்னா எவ்வளவு அடிச்சாலும் தாங்குற இத ரொம்ப நல்லவேல சொல்லிட்டாங்கப்பா எவ்வளவு அடிச்சாலும் எவன் தாங்குறாலும் அவன் தான் நல்லவன் உண்மை தானே நீங்க இல்ல நம்ம யாருமே இல்லை அப்படி வச்சுக்கிறோம் நல்லவன் யாரு அப்படின்னா முதல்ல நல்லவன் எவ்வளவு முக்கியங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் வள்ளுவர் சொல்றாரு நல்லா ஒருவர் உரல் உலரையல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழைங்கிறார் ஊர்ல ஒரே ஒரு நல்ல வந்தா போதுமா எல்லாருக்குமே மழை பெய்யுமா இதுன்னு அநியாயமா இருக்கு எல்லாரும் நல்ல வண்டா இருந்தா என்ன செய்யறது வெளில வந்து எல்லாரும் வந்து போதுமா எல்லாரும் நல்ல இருக்க முடியாதுங்கிற அந்த யதார்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் நல்ல தெங்கச்சி கோ சுவாமிநாதனையா ஒரு கதை சொல்வார் இந்த இந்த இடத்துக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும் அதை உங்கள்கிட்ட பகிர்றதுக்கு நான் ஆசைப்படுறேன் ஒரு ஊர்ல நான் சொன்ன மாதிரி மழை வந்து வெளில வருதான் தாங்க முடியாத வெள்ளம் ஊரே அழிஞ்சிருமோன்னு எல்லாரும் பயப்பட்டு இருக்கிறாங்க இப்ப ஒருத்தர் சொல்றாரு இந்த ஊர்ல ஒரு பெரியவர் நம்மள யாரோ ஒரு கெட்டவன் இருக்கேன் அவனை அழிக்கிறதுக்கு தான் இயற்கை இந்த மாதிரிலாம் செய்யுது அவனை கண்டுபிடிச்சு அவனை நம்ம காட்டி கொடுத்துட்டோம்னா நம்ம எல்லாம் தப்பிச்சிடுவோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு இப்ப எப்படி கண்டுபிடிச்சிருக்க ஒரே ஒரு கெட்டவன் என்ன யாரு கையில் அப்படின்னா யாராவது இருக்கோங்களா நான் தாங்க இந்த ஊர்ல கெட்டவன் யாராவது இருக்கோங்களா யாருமே இப்ப எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா அவர் ஒரு ஐடியா சொல்லியிருக்காரு நம்ம ஊருக்கு வெளியில ஒரு பெரிய மண்டபம் இருக்கு எல்லாருமே அந்த மண்டபத்துல பாதுகாப்பா இருந்துக்குவோம் மலை பெஞ்சுக்கிட்டு கொட்டு ஒட்டுன்னு கொட்டுது அந்த மண்டபத்துல இருந்து நூறு அடி தூரத்துல ஒரு பனைமரம் ஒன்று இருக்கு ஒவ்வொருத்தரா போய் அந்த பனைமரத்தை தொட்டுட்டு வருவோம் யாரு கிட்டவனோ அவன் போய் பனைமரத்தை தொடுறப்ப இடி விழுந்துடும் அவன் செத்துருவேன் ஏன்னா மரம் இருந்துச்சுன்னா இடி நேரடியா அவன் தாங்க இல்லையா நம்ம கூட தப்பிச்சிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்துருக்காரு எல்லாரும் முதல்ல முடியா முடியாது இருக்காங்க அப்புறம் ஒன்படியா எல்லாரும் போறப்ப நம்ம கூட தனியா இருந்தா நம்ம எந்த கிட்டவேன் சொல்லி எல்லாரும் போயிட்டாங்க இப்ப நம்ம ஒவ்வொரு அளா போய் தொடுறாங்க ஒரு சின்ன கிராமம் ஒரு நூற்றி பேர் தான் இருக்காங்க ஒரு அளவு தொட்டு தொட்டு வராங்க இடி விழுக வெயில் இப்போ நூற்றி நாற்பத்தி ஒம்பது ஆள் தொட்டாச்சு கடைசி ஒரு ஒரு ஆள் சும்மாவே கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க அவன் தான் அந்த ஆள் இல்லையா இப்போ அவனை அனுப்புறாங்க அவன் போகமாட்டேன் நான் போகமாட்டேங்கிறேன் போடா நீ தொட்டாதான் நாங்க தப்பிக்க முடியும் சொல்லி எல்லாரும் அனுப்புறாங்க அவன் நடுங்கிட்டே போய் பணம் போடுறது தொட்டிருக்கேன் மட்டாரு ஊஞ்சல் கிட்டி எங்க மண்டபத்துல இவங்க ஊரா சேர்த்து போயிட்டா ஆள் மட்டும் போட்டுட்டான் இப்படி நல்லவை யாருன்னு கண்டுபிடிக்கணும்னா ரொம்ப பெரிய சிக்கல் ஆயிடும் நல்லவை யாருங்கிற கேள்விக்கு இன்னைக்கு இன்னைக்கு சமகாலம் என்ன சொல்லுது நல்லவன அப்பாவியா இருந்தா அவன் என்ன சொல்லுவான் நல்லவன்பா ரொம்ப வெகுலியா இருந்தா புழைக்க தெரியாம இருந்தா அவன் என்ன சொல்லுவான் நல்லவன்பா இன்னும் கூட சொல்லும் பாவ அவன் ரொம்ப நல்லவன் நல்லவன் யாரு பாவ அவன் ரொம்ப நல்லவன் ஏன் பாவ அவன் நல்லவன் நல்லவர்கள்லாம் பாவப்பட்டவர்களாக இருக்கணுமா அப்பாதிகளாக இருக்கணுமா புழைக்க தெரியாதவர்களாக இருக்கணுமா ஏன் புத்திசாலிகளா இருக்க முடியாதா கேள்வி யாரெல்லாம் நல்லவர்கள் கைது அப்புறம் நன்றி நன்றி தூக்கணும் எடுத்த முயற்சியே பெருசு சரி இது தூக்கிடலாம் அடுத்து ஒரு கேள்வி கேட்கிறேன் கண்டிப்பா உங்க பக்கத்துல ப்ரூஃப் இருக்குங்கிற நம்பிக்கையோடு கேக்குறேன் எல்லாரும் உங்க பிள்ளைகளை என்ன சொல்லி வளர்க்குறீங்க எப்பா

என்ன நம்பிக்கை இல்லையா உங்களுக்கு உங்க மேல நல்ல ஏதோ ஏதோ ஒரு இயந்திரமயமான வாழ்க்கையில ஏதோ ஒரு பொருளாதாரத்தை நோக்கின வாழ்க்கையில ஏதோ ஒரு இடத்துல பிள்ளைகள் நல்லவர்களா வளரணும்னு சொல்லி கொடுக்கிறதுக்கான நேரம் குறைஞ்சு போச்சுங்க உண்மை தானே நான் படிக்கும் போது பள்ளிக்கூடத்தில் பள்ளிக்கூடத்துல காலையில நன்னறி வகுப்பு இருந்துச்சு இன்னைக்கு நிறைய பள்ளிக்கூடத்தில் அது இல்ல எல்லா வீட்லயுமே பாட்டு கிளாஸுக்கு அனுப்புறீங்க டான்ஸ் கிளாஸுக்கு அனுப்புறீங்க அபாக்கஸ் கிளாஸ் அனுப்புறீங்க ஸ்கேட்டிங் பரதநாட்டியம் என்னென்னமோ அனுப்புறீங்க நல்ல பிள்ளையா இருக்கணுங்கிறதுக்காக வீட்டுல ஒரு அரை மணி நேரமா உட்கார வச்சு எதையா ஒரு புத்தகத்தை வாங்கி கொடுத்து வாசிக்க வச்சிருப்போமா வாசிக்க வச்சிருப்போமா ஏன் நல்ல என்ன நினைச்சிருக்கோம்னா அந்த உலகத்தை இப்ப மாறிடுச்சு இப்ப ரொம்ப மாறிட்டு வர உலகத்துல உடை மாறிடுச்சு உணவு மாறிடுச்சு கலாச்சாரம் மாறிடுச்சு மனோநிலையும் மாறிடுச்சு இன்னைக்கு மனநிலை என்ன சொல்றது நல்ல

வச்சு நான் ஒண்ணு கேட்கிறேன் ஏமாத்துறவேன் ஏமாறுறவேன் ஏன் ஏமாறாத ஒருத்தன் ஏமாத்துறவனா இல்லாம இருக்க முடியாது இந்த ரெண்டுக்கு நடுவில் இருக்கிற நம்ம எத்தனை பேர் யோசிக்கிறோம் ஏன் பாதிக்கப்படாத ஒருத்தன் பாதிப்பை ஏற்படுத்தாத உணவும் பாதிக்கப்படுறவங்களை காப்பாற்றுற ஆக முடியாது அது எத்தனை பேர் யோசிக்கிறோம் அப்படி ஒருத்தன் இருந்தேன்னு வைங்களேன் அதுமே நல்லவன் இப்ப நல்லவனு கைவேட்டலாம் நீங்க தப்பு கிடையாது நல்லவனா யாருங்க சொல்லிக் கொடு யாருங்க சொல்லி கொடுப்பா நல்லவனா இருக்கிறது எப்படிங்கிறத யார் சொல்லி கொடுப்பா தமிழ் தான் சொல்லி கொடு தமிழ் தான் சொல்லி கொடு நான் பிக் பாஸுக்குள்ள போகும்போது கேட்டாங்க உங்க ஸ்ட்ராட்டஜி என்னன்னு கேட்டாங்க நான் சொன்னேன் தமிழ் தான் என்னோட ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொன்னேன் தமிழ் தான் என்னோட ஸ்ட்ராட்டஜி தமிழ் தான் எனக்கு அறத்தை சொல்லி கொடுத்துருக்கு அந்த அறத்தின்படி இந்த விளையாட்டு நான் விளையாட போறேன் அப்படின்னு சொன்னேன் அப்படித்தான் விளையாண்டே நான் வெளியே வரும்போது எல்லோரும் சொன்னாங்க அதனால அந்த வெற்றி கிடைச்சிச்சோ அப்படின்னு நான் என்னைய நம்புறேன்

பார்க்க வசீகரமா இருக்கிறவங்களுக்காகவும் மட்டுமாக இருக்கிற ஒரு ஒரு கிராமத்தானின் வெற்றிக்காக மாத்திர முடியாதுங்கிற வேகம் அந்த நிகழ்ச்சிகளை போக வச்சு சரி ஒரு கிராமத்தில் இருக்கிற பேச்சுத்துறை துறை சார்ந்த தமிழை மட்டுமே வாழ்வா வச்சிருக்கிற வளர்ற ஒருத்தனுடைய அம்மாவுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிராதாங்கிற ஒரு வெறி அது பன்னெண்டாம் வாரத்துல எங்க அம்மா அந்த வீட்டுக்குள்ள வரப்ப நான் எல்லாம் எங்கயாவது நானும் எங்க அம்மா வெளியே போனோம்னா நேரம் வர்றாங்க செல்ஃபி எடுத்துக்கணும் வாங்க எடுப்போம்னா உங்க கூட யாரும் எடுப்பா அப்புறம் அவங்க அம்மாவே நல்லா பேசுறாங்க அவங்க கூட எடுத்துக்கணும் அப்படிங்கிறாங்க உள்ள வந்தோட எங்க அம்மா சொன்ன ஒரு குறள் ஈன்ற பொழுதினும் பெருதுவக்கும் தன் சான்றோன் என கேட்ட தாய்னு எங்க அம்மா சொன்னாங்க இருபத்தி ஆறு வருஷத்துல அம்மா என்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்ததில்லை என்னை மடியில போட்டுக்கிட்டதில்லை அந்த பனிரெண்டு வாரம்

இப்படியாக வர்றத ஒரு அம்மாவுக்கு சந்தோஷம் அங்க எங்க அம்மாவுக்கு சந்தோஷம் இதை பண்ணுங்கன்னு தமிழ் சொல்லு நீங்க ஒரு ஒரு லட்சம் ரூபாய் பத்து லட்சம் ரூபாய் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் உங்க அம்மா கிட்ட கொண்டு போய் நாளைக்கு எடுத்து போய் கொடுங்களேன் பின்னாடி போலீஸ் இங்கிலீஷ் ஒரு தானே எட்டி பார்ப்பாங்க கரெக்ட் தானே திடீர்னு நகையை வாங்கிட்டு போய் வீட்டுல கொடுங்களேன் வீட்டம்மா கிட்ட என்னங்க ஏதாவது தப்பு தப்பு பண்ணிருக்கீங்களா எதுக்கு இப்ப இதே யாரோ ஒரு பெரிய மனிதர் வந்து உங்ககிட்ட உங்க புள்ளை உங்க கணவர் உங்க மனைவி ரொம்ப நல்லவங்கன்னு சொன்னாங்க அந்த நினைவு சாகம் தொட்டு மனசை விட்டு நீங்குமா சாகம் தொட்டு மனசை விட்டு நீங்குமா இதை செய்யுங்கன்னு சொல்லுது தமிழ் இதன் தான் நல்ல நல்லவனா நம்ம நினைச்சோம்ல எவ்வளவு அடிச்சாலும் இருந்தாங்கிற அவன் அது இல்லை நல்லவன் சான்றோர் சேர்ந்து ஒருத்தனை சான்றோர் சொன்னா அவன் தான் நல்லவன் அப்படின்னு சொல்லுவது தமிழ் பாரதி இப்படி சொல்லுவார் பாப்பா பாட்டுல யார் பெரிய ஆளு நீங்க சொல்லுங்க யாரு பெரிய ஆளு ஒரு பெரிய அரசியல் தலைவரா இல்ல ஒரு பெரிய நட்சத்திர நடிகரா இல்ல பெரிய பொருளாதார உடையவரா பாரதி சொல்றாரு நீதி உயர்ந்த மதி கல்வி அன்பு நிறைய உடையவர் வேலூர் அப்படிங்கிறார் என்னெல்லாம் குவாலிஃபிகேஷன் இருக்கணுமா இப்ப நான் அதெல்லாம் இதுக்குள்ள எல்லாம் வந்துருக்கேன் நல்லவனா இருக்கணும் நீதி இருக்கணும் உயர்ந்த மதி அன்பு நிறைய உடையவர் மேலோர் இப்ப இதெல்லாம் இருக்கிறவங்க சரிங்க நீதி உயர்ந்த மட்டும் கல்வி கல்வினா என்னங்க சார் ஆரம்பிக்கும் சொன்னாங்க எது இந்த உலகத்தை மாத்தோம் கல்விதான் மாத்தோம் தமிழ்நாட்டில் ஒரு பத்தாயிரம் பள்ளிக்கூடங்கள் இருந்துச்சு இன்னைக்கு எல்லாருக்கும் கல்வி வந்து சேர்ந்துருச்சு கூடவே ஏதோ வளருதே கூடவே விரும்பத்தகாத ஏதோ வளருது பள்ளிக்கூடங்கள்ல நம்ம கற்பனைக்கு எட்டாத காது கொடுத்து கேட்க முடியாத வாசிச்சா கண்ணு கூசுகிற செய்திகளை பார்க்கிறோம்ல எது கல்வி அப்படின்னா ஒரு அமெரிக்கன் கல்வியாளர் சொல்றாரு வாழ்க்கைக்கு உங்களை தயார்படுத்துவது வாழ்க்கையே தான் கல்வி அப்படின்னா என்ன நாடு இந்த பத்து நாள் புத்தகத்துடன் நடக்குதா பத்து நாள் வந்து மேடையில் பேசுகிற அறிஞர்களை கேட்பது உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதி தானே அது உங்களுக்கு ஒரு கல்வியை கொடுக்கணும் அதுதான் கல்வி இந்த பட்டி மண்டபத்துலலாம் ஒரு ஒரு செய்தி ஒன்று சொல்லுவாங்க ஒரு ஊரில் ராமாயணம் நாடகம் போட்டாங்களாம் பத்து நாள் போட்டாங்களாம் ஒரு வீட்டில் ஒரு கணவர் பொதுவாக நம்ம எல்லாரும் வீட்டிலையும் இருக்கிற மாதிரி வீட்டம்மா மதிக்கிறதே கிடையாது அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியாது இந்த மனநிலையிலேயே வந்து பார்க்கறோம் பத்து நாளும் போய் நாடகம் பார்த்துருக்காரு இந்தம்மா பத்து நாள் விட்டுருச்சு அதை வீட்டில் தப்பு பண்ணும்போது கேட்க மாட்டாங்க பண்ணை விட்டுட்டு கேட்பாங்க பார்த்தீங்களா அந்த மாதிரி பத்து நாள் விட்டுருச்சு அம்மா நாடகம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூப்பிட்டு கேட்டிருக்கு பத்து நாள் போனியே என்ன புரிஞ்சிச்சு எங்க ஏதாவது சொல்லு கொண்டிருக்க அம்மா அவர் மண்டே மண்டே செரிஞ்சிருக்கிறார் கோவத்தின் உச்சிக்கு போன அம்மா என்ன சொல்லிருக்கு பக்கத்துல ஒரு சாணி குடைய பார்த்து இதுல போய் வாலியில தண்ணி இறைச்சு கொண்டான் இருக்கு அந்த அது தண்ணி இறைச்சி அந்த சாணி குடைன்னா உங்களுக்கு தெரியும்ல அந்த வேர்களை வச்சு பின்னிருப்பாங்க அதுல தண்ணி நிக்காது அவரை கொடுத்தாங்க எடுத்துட்டு வந்து வந்து வந்திருக்காரு மறுபடியும் போட்டுருக்கு மறுபடியும் இருக்காரு மறுபடியும் பத்து வாட்டி போயிட்டு வந்திருக்காரு

இந்த வாழ்வியல் கல்வி உங்ககிட்ட இருக்கிற சில அழுக்குகளை நீக்கிடும் இங்க சரியா இருப்பது மட்டும் வரம் அல்ல உங்கள் தவறுகளை நீக்குதலும் வரம்தான் இதைத்தான் தமிழ் சொல்லிக் கொடு இதைத்தான் திடீடுங்கன்னு சொல்லுது அடுத்து அடுத்துக்கு வந்துரும் அங்கே இருக்க ரொம்ப ரொம்ப அதிக நேரம் எடுத்துக்க விரும்பல நீங்க நிறைய நல்ல விஷயங்களை கேட்காம வந்திருக்கீங்க அடுத்து என்ன சொல்றாரு தோய்ந்தாருள் தோய்ந்தான் என போடுதல் ஏன்னா உங்க ஃப்ரெண்டு இவர் தான் என் உங்களை சொல்லணுமா அப்பதான் எப்ப நீங்க இருக்கும் போது போனதுக்கு அப்புறம் இவர் தான்டா என் ஃப்ரெண்டு வள்ளுவர் நட்புக்கும் பக்கமுகமா இருக்கார் பக்க முகமா இருக்கார் ஒரு விஷயம் கூட நட்புனா என்ன உடுக்க இழந்தவன் கை போல அங்க இடுக்கன் கலைவராம நட்பு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிற அதாவது நம்ம வேட்டி அவுந்துருச்சுன்னா அதை எப்படி கை வேகமா போய் பிடிக்குமோ அப்படி நண்பனுக்கு ஒரு பிரச்சனைனா வேகமா போகணும் எங்கிட்டு நண்பு நான் உதவி கேட்டு வந்துருவானோ இங்கிட்டு போக கூடாது அவங்கிட்ட போகணும் அதே நட்பு இன்னைக்கு அது மாதிரியான நட்பு இருக்கா யாராவது ஒருத்தர் பிரபலம்னா அவர் நம்ம நண்பர்னு சொல்லிக்கிறது துடிக்கிறோம் யாராவது ஒருத்தர் பொருளாதார ரீதியா ரொம்ப பெரிய ஆளா இருக்காரா அவரு ரொம்ப தெரியுங்க அவருக்கு அவருக்கு தெரியாது எனக்கு மட்டும்தான் அவர் தெரியும் அப்படிங்கிறோம் யாராவது திடீர்னு மேலே வந்துட்டா அவரு முப்பத்தி ஒன்னாம் தேதி உங்க நண்பர்கள் யாருங்கிறது தெரிஞ்சு வரும் மாப்பிள்ள ஒருவா கொஞ்ச நேரத்துக்கு பீக்கடைக்கு போய் எல்லாரும் டீ சாப்பிட்டதுக்கு அப்புறம் எல்லாரும் உறுத்து எடுத்து கொடுக்க மாட்டேன் இந்த மாதிரியான நட்புகள் இருக்குல்ல ஒரு நட்பு உண்மையிலே ஆத்மாத்மா இருக்கும்னா அதை பண்ணுங்க இல்லைன்னா பண்ணாதீங்கன்னு தமிழ் எதுக்கு போலியான ஒரு நட்பு கேள்வி கேட்குது எதுக்கு முக நக நட்பது நட்பன்று சும்மா இருந்த வர்றா மூஞ்சி மேடை சிரிக்காரா அக அகநக நட்பு நட்பு அவனால உனக்கு எந்த பிரதிபலனும் இல்ல அவனால உனக்கு எதுவுமே கிடையாது ஒருத்தன் உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் அவன் தோல் மேல கை போட்டினா அதான் நட்பு அதுதான் நல்ல வேங்கு உடனே எல்லாரும் சேர்ந்து சான்றோர்கள் சேர்ந்து பத்து பேர் அயோக்கியர்கள் வந்து இவர் ரொம்ப நல்லவர் சொல்லக்கூடாது பத்து சான்றோர்கள் வந்து உங்களை சான்றோர்னு சொல்லணும் உண்மையிலே நீங்க இல்லாத போதும் கூட உங்களை பார்த்து ஒருத்தர் இவர் என் நண்பர்னு சொல்லி பெருமைப்படணும் அவர் உங்களுக்கு என்ன செஞ்சாரு பொருள் இருக்குமா நம்மகிட்ட எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு பெரும் புரியம் வச்சிருந்தீங்கன்னா அந்த நட்பை பண்றவங்க நல்லதேங்குது மூணாவது முக்கியமான பாயிண்ட் கொள்ளாவும் கொள்ளாத கூறாமை என்ன புரணி பேசாம இருப்பாங்க அப்படி இருந்தா எப்படிங்க இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை நீங்க வந்திருப்பீங்க நீங்க கேட்கலாம் ஒரு நியாயமான கேள்வி நிறைய தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் நிறைய இருங்க ஆனா எல்லா தொலைக்காட்சியோட இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு தான் அவ்வளவு அவ்வளவு பார்வையாளர்கள் கோடிக்கணக்கான மக்கள் பார்க்கிறாங்க கோடிகளை குற்றாங்க ஏன் நூத்தி ஆறு நாள் உள்ள ஒருத்தவங்க புரணி பேசுவாங்க அப்போ நல்லா தானே இருக்கு நம்மளும் புரணி பேசலாம் அதன் புரணி பேசுறத பார்த்து அதுல நம்ம ஒரு புரணி பேசலாம் இந்த புரணி பேசுறதுக்காக ஒரு நிகழ்ச்சி அண்ணன் பிக் பாஸ் நிகழ்ச்சி மேல வர விமர்சனம் உண்மைதானே அதான் நிகழ்ச்சி மேல விமர்சனம் ஒரு பாது நூத்தி அஞ்சு நாள் நூத்தி ஆறு நாள் ஒரு ஏசி வீட்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு சமைச்சு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு தெனாவட்டா மெத்தையில படுத்துக்கிட்டு புரணி பேசுறாங்க இந்த நிகழ்ச்சிக்கா எவ்வளவு ஆனா வெற்றியாளர்களை எடுத்து பாருங்களேன் எந்த நிலையிலும் அந்த இருபது பேர்ல எத ஒருத்தன் புரணி பேசுறதையோ அவனை தான் மக்கள் ஜெயிக்க வைக்கிறான் தான் அந்த நிகழ்ச்சி வரை சார் அதான் அந்த நிகழ்ச்சி எடுத்துட்டு போய் சேர்க்கு இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில நான் கடைபிடிச்சது என்ன இந்த மூணு எந்த சோதனை வரும்போதும் நான் என் அறத்தை தவற தயாராக இல்லை தோல்வி வரும்போதும் தவற கையாக்க தயாரா இல்லை ஒருவேளை தப்பு பண்ணிட்டேயா தப்பு பண்ணிட்டேன் அப்ப என்ன செய்ய வேண்டிய இருந்துச்சு அப்பையும் தமிழ் என்ன சொல்லி கொடுக்குது தப்பு பண்ணிட்டியா சரி பரவாயில்ல திருத்திக்க என்ன பண்ணிக்க திருத்திக்க அதான் ரவுந்திரம் பழகுன்னு யாராவது தப்பு பண்ணா யோசிக்காம எடுத்து கேளு நீயே தப்பு பண்ணிட்டியா உடனே யோசிச்சு அதை திருத்தி மாத்து இதுதான் தமிழ் சொல் இதை செய்யறானோ அவன் தான் நல்லவன் நம்ம நினைக்கிறோம்ல அப்பாவியா மூடி உட்காந்து அழுகிறவன் அவன் நல்லவன் இல்லை தனக்கு தீங்கு வராமல் பார்த்து கொள்பவனும் பிறருக்கு தீங்கு வராமல் பார்த்துக்கொள்வனும்தான் நல்லவன் அதைத்தான் நம்ம சொல்லுவேன் நிறைவா இந்த ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இந்த பிக் பாஸ் சீசன் எட்டு இதுவரைக்கும் பெறாத ஒரு பெரிய வாக்கு வித்தியாசத்தில் ஒரு வெற்றியை தேடி கொடுத்திருக்குன்னு வெளியே வந்து பார்த்தவனே தெரிஞ்சுச்சு ஏன் அப்படின்னா முதல் முறையாக தமிழை மட்டும் வைத்து ஒரு பையன் ஜெயிச்சிருக்காய் தமிழை மட்டும் வைத்து ஒரு பையன் ஜெயிச்சிருக்காய் அப்படிங்கிற ஒரு அப்படிங்கிற ஒரு பெயர் கிடைச்சு உள்ள புத்தகங்களை பத்தி பேசுறாங்க அறிஞர்களை பத்தி பேசுறாங்க வேளானந்தர பேசுறாங்க அம்பேத்கர் பேசுறாங்க பெரியார பேசுறாங்க இதுவரைக்கும் பிக் பாஸ்ல இதெல்லாம் பேசினதே கிடையாது அழகழகா மிடுக்கா உடை உடுத்தி ஆங்கிலம் பேசினவங்க தானே ஜெயிச்சாங்க பார்க்க வசீகரமா இருக்கவங்க தானே ஜெயிச்சாங்க ஒரு வய தென் மாவட்டத்து தெற்கு வழக்கு மொழியில் பேசி அண்ணே அண்ணேன்னு சொல்லி ஜெயிச்சுட்டானே ஏன் எப்படி அவங்கிட்ட எங்கோ ஒரு அறம் ஒளிந்து கிடந்ததுங்கிறத மக்கள் பார்த்தாங்க அந்த அறம் பெரிவாரியான வாக்கு வித்தியாசத்தில் என்னைய பாஸ் நிகழ்ச்சியில் ஜெயிக்க வச்சுன்னா இதுவரைக்கும் இருந்த ஆங்கில மோகம் உடை நேர்த்தி பொலிவான முகத் தோற்றம் அவைகள் மட்டும் உங்களை பிரபலமாக்காது வெறும் வட்டார வழக்கோடு கொஞ்சோண்டு புத்தக அறிவும் இருந்தால் போதும் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் நீங்கள் வெற்றி பெறலாம்னு ஒரு மூட நம்பிக்கையை என்னால உடைக்க முடிஞ்சதுனா நல்லவனா இருந்தா புழைக்க முடியாதுப்பா என்கிற மூட நம்பிக்கையை மிக நிச்சயமாக உங்களால் உடைக்க முடியும் நல்லவர்களாக இருங்கள் உலகம் உங்களை கொண்டாட காத்திருக்கிறது என்று கூறி வாய்ப்பளித்த மிக நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்